அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல் ராஜா, வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர். கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்ல ஸ்ரீ அபிராமி அம்மன் சிலை வைத்து பூஜை செய்வதற்கு பூஜை செய்த பக்தர்களை காவல்துறை தடுத்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த நடவடிக்கை வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக அரசையும் காவல்துறையும் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக மண் என்பது ஆன்மீக பூமி. இந்த ஆன்மீக பூமியில இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் என்று வேறுபாடு இன்றி சகோதரத்துவமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதத்தோட வழிபாட்டு முறைக்கு எந்தவித தடையும் இல்லாமல் அனைவரும் சகோதரத்துவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற கட்டத்தில் இந்த தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இந்த சைவ சமுதாய மக்களும் இந்து சமயத்தை வழிபடுகின்ற மக்களின் வழிபாட்டு முறைகளை சிறிது ஆண்டாக, அதாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்த காலம் முதல் நம்முடைய வழிபாட்டு தலங்கள், வழிபாட்டு முறைகளை தடுத்து நிறுத்துவதும் அழிப்பதும் விதமாக எங்கள் சைவ சமுதாயத்தின் கோட்பாட்டுக்கு எதிராக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதை வந்து நாங்கள் பார்த்து கடந்து சென்று விடுவோம் என்று ஆள்கின்ற அரசு, இந்து அறநிலையத்துறை நினைத்து கொண்டு இருக்கு என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. கண்டிப்பாக இதற்கு மாபெரும் ஒரு பதில் கொடுப்போம். என்னவென்றால், ஒரு கோயிலில் ஒரு சிலை வைத்து வழிபாடுவதற்கு தமிழக அரசிடமும் காவல்துறையிடமும் அனுமதி வாங்க வேண்டும் வாங்க வேண்டுமா? அந்த கோயிலுக்குள்ள வச்சு சிலை வைத்து பூஜை பண்றாங்க. அதை தடுத்து நிறுத்தி பூஜை செய்த பக்தர்களை கைது செய்து, அந்த கைது செய்த பக்தர்களை வேலூர்ல ஒருத்தரையும், கன்னியாகுமரி நாகர்கோயில இருவரையும், தேனியில் இருவரையும், ஒருத்தரை திண்டுக்கல்லையும் வைத்துள்ளது காவல்துறை. அந்த அளவுக்கு என்ன ஒரு கொடூரமான செயல் அவர்கள் செய்து விட்டார்கள். இது முழுக்க முழுக்க எங்கள் மக்கள் மீது நடக் நடத்தப்படுகின்ற அநீதிகள், அடக்குமுறைகள். கண்டிப்பாக மிக விரைவில் இதை எதிர்த்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தலைமையில் தமிழகத்தின் பூர்வ குடிகளான ஒட்டுமொத்த தமிழ் குடிகளையும் ஒன்றாக இணைத்து வேடசந்தூரில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்துவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த சிலை, அதாவது அபிராமி அம்மன் சிலையை வைக்கக்கூடாது, பூஜை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே சிலையை வைத்து பூஜை செய்து ஒட்டுமொத்த தமிழ் குடிகளும் ஒன்றாக இணைத்து, இது ஆன்மீக பூமி, இங்கு நாங்கள் எங்களுடைய தெய்வங்களை வழிபடுவதற்கு எந்த கட்டுப்பாடும் விதிக்கக்கூடாது என்பதை நிரூபித்து காட்டுவோம் என்பதையும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பந்தல் ராஜா ஆணித்தனமாக கூறிக்கொள்கிறேன். இந்த கைது செய்த பக்தர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கை வாபஸ் வாங்க வேண்டும். இன்னும் ஒரு சில எங்களுடைய உறவுகளை வந்து காவல்துறை தேடிக்கொண்டு இருக்கு என்பதை செய்தி கேட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைகிறேன். விரைவில் எங்களுடைய கோபமும் எங்கள் மீது நடத்தப்படுகின்ற அடக்குமுறைக்கும் மிகப்பெரிய எழுச்சியை நாங்கள் உருவாக்கி இந்த தமிழக அரசிற்கும் இந்து அறநிலைத்துறைக்கும் நாங்கள் யார் என்ப என்பதை காட்டுவோம். மிக விரைவில் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அபிராமி அம்மன் சிலை வைத்து பூஜை நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.